Our channel. இந்த வீடியோலையும் டென்த் சயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாடம் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம், அந்த பாடத்துடைய ரிமைனிங் பதினஞ்சு கொஸ்டின் பார்க்க போகிறோம். பதினாறாவது கொஸ்டின், பெண்களின் அண்டத்தை சூழ்ந்துள்ள செல்கள் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெண்களின் அண்டத்தை சூழ்ந்துள்ள செல்கள் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள கிரானுலோசா செல்கள், அதான் சரியான விடை. இப்போ வந்து பெண்களுடைய இனப்பெருக்க உறுப்பு என்னது? அண்டகம்னு சொல்லுவாங்களா? அந்த அண்டகத்துக்கு உள்ளதான் அண்டங்கள் வந்து காணப்படும். ஸோ பெண்களுடைய இனப்பெருக்க உறுப்பு பார்த்தீங்கன்னா அண்டகம். அந்த அண்டகத்துக்கு உள்ள காணப்படக்கூடிய ஒரு முட்டை தான் அண்டம். ஸோ அண்டம், அதோட இன்னொரு பேர் வந்து முட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதான் அண்டகம்னு வச்சுக்கோங்க. இது வந்து அண்டகம். இதில் வந்து நிறைய அண்டம் காணப்படும், நிறைய முட்டைகள் வந்து காணப்படும். அண்டம் முட்டை ரெண்டுமே ஒன்று தான். இப்போ இந்த அண்டம் இருக்குல்ல, ஸோ இது வந்து அண்டம். அண்டகத்துக்குள்ள நிறைய அண்டம் வந்து காணப்படும். இந்த அண்டத்தை சுற்றி இப்படி ஒரு சவ்வு மாதிரி காணப்படும். இந்த சவ்வு வந்து எதால் ஆனதுன்னா கிரானுலோசா செல்களால் ஆனது. இந்த கிரானுலோசா செல்கள் இருக்குல்ல, அதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா எபித்தீலியல் செல்கள்னு சொல்லுவாங்க. இந்த அண்டத்தை சுற்றி உள்ள இந்த கிரானுலோசா செல்கள் அல்லது எபித்தீலியல் செல்கள் இதால் ஆனப்பட்ட இதால் உருவாக்கப்பட்ட ஒரு சவ்வு தான் முதல் நிலை பாலிக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பின்னாடி வந்து உருமாறி கிராஃபியன் பாலிக்கல், அதுக்கப்புறம் கார்பஸ் லூட்டியமாக வளர்ச்சி அடையும். பதினேழாவது கொஸ்டின், ஆண்களின் வாழ்நாளில் டேஸ் விந்தணுக்கள் வெளியேறுகின்றன. ஸோ ஆண்களுடைய வாழ்நாளில் எவ்வளவு விந்தணுக்கள் வெளியேறுகின்றன கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐநூறு பில்லியன். அப்போ ஒரு ஆணுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் வந்து வெளியேறுகிறது. பதினெட்டாவது கொஸ்டின், பெண்களின் வாழ்நாளில் டேஸ் அண்டம் வெளியேற்றப்படுகிறது. ஸோ அதே மாதிரி பெண்களுடைய வாழ்நாளில் எவ்வளவு அண்டம் வெளியேறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா முந்நூறு முதல் நானூறு. செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ பெண்களுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட முந்நூறு முதல் நானூறு அண்டம் வந்து வெளியேற்றப்படுகிறது. ஆனால் பெண்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று முதல் இரண்டு மில்லியன் வரையிலான அண்டம் வந்து உருவாகும். ஸோ அண்டகத்துக்குள்ள ஒன்று முதல் இரண்டு மில்லியன் வரையிலான அண்டம் வந்து உருவாகுது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு முதல் நானூறு வரையிலான அண்டம் மட்டும்தான் அண்டம் விடுபடும் நிகழ்வு மூலமாக வெளியேற்றப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இந்த வெளியேற்றப்பட்ட அண்டம் இருக்கலாம், அது கூட ஆணின் விந்து செல் இணைந்து கருவுறுதல் வந்து நடக்கும். பத்தொன்பதாவது கொஸ்டின், விந்து செல்லின் முன்முனை பகுதியின் பெயர் என்ன? ஸோ ஆணின் விந்து செல் இருக்குல்ல, அதோடைய முன்முனை பகுதியின் பெயர் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்ரோசோம். ஸோ ஆணுடைய விந்து செல் இருக்குல்ல, அதோடைய முன்முனை பகுதியின் பெயர் பார்த்தீங்கன்னா அக்ரோசோம்னு சொல்லுவாங்க. விந்து செல் எப்படி இருக்கும்? இப்படி தொப்பிமாக இருக்கும். அதுக்கப்புறம் உடலப்பகுதி, அதுக்கப்புறம் வந்து இப்படி வால் வந்து காணப்படும். ஸோ இது வந்து தலைப்பகுதி, இது வந்து உடலம், அப்புறம் வந்து வால் காணப்படும். ஸோ இதோடைய தலைப்பகுதி இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் இப்படி ஊச்சியாக இருக்கும், ஊச்சியாக இருக்கும். இந்த முன்முனை பகுதி இருக்குல்ல, ஊச்சியாக உள்ள முன்முனை பகுதி, இதுக்கு பேர் தான் அக்ரோசோம். இருபதாவது கொஸ்டின், விந்து செல்லின் அக்ரோசோமில் காணப்படும் நொதியின் பெயர் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த விந்து செல்லுடைய முன்முனை பகுதி இருக்குல்ல அக்ரோசோம், அதில் காணப்படக்கூடிய நொதியின் பெயர் கேட்டிருக்காங்க. நொதியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஹயலூரானிடேஸ் நொதி. அப்போ விந்து செல்லுடைய அக்ரோசோமில் காணப்படும் நொதியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஹயலூரானிடேஸ் நொதி. இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆணின் விந்து செல் இருக்குல்ல, அந்த ஆணின் விந்து செல் வந்து பெண்ணுடைய அண்டம், அது கூட இணையும் போது தான் கருவுறுதல் வந்து நடக்குது. ஸோ அப்படி இந்த பெண்ணின் அண்டம் இருக்குல்ல, அண்டம்னா முட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த அண்டத்துக்குள்ள விந்து செல் வந்து போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டும் இணையும், கருவுறுதல் வந்து நடக்கும். ஸோ அப்படி அந்த அண்டத்துக்கு உள்ள விந்து செல் வந்து போகிறதுக்கு உதவி புரியக்கூடிய ஹார்மோன் தான் ஹயலூரானிடேஸ் நொதி. சாரி, ஹார்மோன் கிடையாது, நொதி. அப்போ பெண்ணின் அண்டத்துக்குள்ள விந்து செல் போகிறதுக்கு உதவி புரியக்கூடிய நொதியின் பெயர் தான் ஹயலூரானிடேஸ் நொதி. இந்த நொதி வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா விந்து செல்லின் முன்முனை பகுதியான அக்ரோசம், அங்கே தான் உற்பத்தி ஆகுது. இருபத்தி ஓராவது கொஸ்டின், மனித அண்டமானது டேஷ் சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. ஸோ மனித அண்டம், பெண்களுடைய அண்டம் இருக்குல்ல, ஸோ முட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து மொத்தம் எத்தனை சவ்வுகள் காணப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மனித அண்டமானது மொத்தம் மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், அண்டத்தின் வெளிப்பகுதியில் காணப்படும் பாலிக்கில் செல்களாலான தடித்த உறை எது? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா second option corona radiata. So போன கொஸ்டினில் அண்டம் வந்து மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டதுன்னு சொல்லியிருந்தேனா. ஸோ அண்டம்னா என்னது? முட்டை. இதுதான் அண்டம்னு வச்சுக்கோங்க. இது வந்து அண்டம். மொத்தம் வந்து மூன்று சவ்வுகள் சூழப்பட்டுள்ளது இந்த அண்டத்தை, மொத்தம் மூணு. இதில் வெளிப்புற சவ்வு இருக்குல்ல, வெளிப்புற சவ்வு பார்த்தீங்கன்னா பாலிக்கில் செல்களால் ஆன தடித்த உறை போன்று காணப்படும். வெளிப்புற சவ்வு பார்த்தீங்கன்னா கரோனா ரேடியேட்டா. ஸோ வெளிப்புற சவ்வு பார்த்தீங்கன்னா கரோனா ரேடியேட்டா. அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா விட்டலின் சவ்வுன்னு ஒரு சவ்வு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா விட்டலின் சவ்வுன்னு ஒரு சவ்வு இருக்கும். அப்போ மொத்தம் மூணு சவ்வுகள் இருக்கா?
வெளியே உள்ளது ரொம்பவே தடித்த உறை, பாலிக்கல் செல்களால் ஆனது. அதுக்கு பேர் கரோனா ரேடியேட்டா. இது வந்து வெளிப்புற சவ்வு, ஃபர்ஸ்ட் சவ்வு. அதுக்கு உள்ள உள்ள சவ்வு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சவ்வு, இந்த சவ்வு. இதுக்கு பேர் வந்து விட்டலின் சவ்வுன்னு சொல்லுவாங்க. இது வந்து விட்டலின் சவ்வு. அதுக்கு உள்ள உள்ள சவ்வு இருக்குல்ல, உள்ள உள்ள சவ்வு, இதுதான் சோனா பெலுசிடா. இது வந்து சோனா பெலுசிடா. அப்போ அண்டத்தை சுற்றி மூணு ஜவ்வுகள் இருக்குது. வெளிப்புற சவ்வு வந்து தடிமனான சவ்வு, பாலிக்கல் செல்களால் உருவானது. அது பேர் வந்து கரோனா ரேடியேட்டா. அதுக்கு உள்ள ரெண்டாவது ஜவ்வு பார்த்தீங்கன்னா விட்டலின் ஜவ்வு. அதுக்கும் உள்ள மூணாவது ஜவ்வு பார்த்தீங்கன்னா சோனா பெலுசிடா சவ்வு. மொத்தம் மூணு ஜவ்வு இருக்குது. இதில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, தடித்த சவ்வு வந்து கரோனா ரேடியேட்டா, இது ஒரு கொஸ்டின் தான். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, அண்டத்தை சூழ்ந்துள்ள மிக மெல்லிய ஒளி புகும் தன்மையுடைய சவ்வு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா விட்டலின் சவ்வு. அப்போ தடித்த சவ்வுனா கரோனா ரேடியேட்டா, அதுவே மெல்லிய ஒளி புகும் தன்மையுடைய சவ்வுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து விட்டலின் சவ்வு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது செகண்ட் ஆப்ஷன். ஏன்னா பாலிக்கல் செல்களால் ஆன தடித்த உறை வந்து வெளிப்புற சவ்வு கரோனா ரேடியேட்டா. இருபத்தி மூணாவது கொஸ்டின், தவறானதை தேர்வு செய். ஸோ நாலு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஆண்கள் பருவமடைதல் வந்து பதிமூணு முதல் பதினாலு வயதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்களுடைய பருவமடையும் வயது பொதுவாக பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாலு வயதுக்குள்ளே ஆண்கள் வந்து பருவமடைஞ்சிருவாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? ஆனால் ரெண்டாவது பாருங்கள், பெண்கள் பருவமடைதல் பன்னெண்டு முதல் பதினஞ்சு வயதுன்னு கொடுத்துருக்காங்களா? இது தப்பு. ஸோ அப்போ நமக்கு இதான் சரியான விடை. பெண்கள் பருவமடையும் வயது பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து பதிமூணு வரை இருக்கும். ஸோ பதினொன்று முதல் பதிமூணு. அப்போ பெண்கள் பருவமடையும் வயது பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து பதிமூணு வயது வரை. ஸோ இதான் சரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் சரியான விடையாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து பன்னெண்டு டு பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ தப்பு. ஸோ அப்போ நமக்கு சரியான விடை இதுதான். அப்போ ஆண்கள்லாம் பதிமூணு முதல் பதினாலு வயது, பெண்கள்லாம் பதினொன்று முதல் பதிமூணு வயது. ஸோ மற்ற ரெண்டும் கரெக்டு தான். ஆணுடைய இனப்பெருக்க ஹார்மோன் என்னது? டெஸ்டோஸ்டிரான். அப்புறம் பெண் இனப்பெருக்க ஹார்மோன் ப்ரொஜெஸ்டிரான். ஸோ இன்னொன்று உண்டு ஈஸ்ட்ரோஜன். ஸோ ரெண்டும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன் தான். அப்புறம் இருபத்தி நாலாவது கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியில் கிராஃபியன் பாலிக்கில் வெடிப்பது டேஷ் நிலைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெண்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் சுழற்சி வந்து மாதவிடாய் சுழற்சி. மொத்தம் ஒரு நாலு ஸ்டேஜாக நடக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நிலை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாலிகுலார் நிலை, மூணாவது பார்த்தீங்கன்னா அண்டம் விடுபடும் நிலை, நாலாவது பார்த்தீங்கன்னா லூட்டியஸ் நிலை. மொத்தம் நாலு ஸ்டேஜாக நடக்கும். இதில் கிராஃபியன் பாலிக்கில் வெடிப்பது என்ன நிலைன்னு பார்த்தீங்கன்னா அண்டம் விடுபடும் நிலை. ஸோ இது வந்து மூணாவது ஸ்டேஜ். ஸோ அப்போ சரியான விடை பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன்.
இப்போ சரியான விடை பார்த்தீங்கன்னா கிராஃபியன் பாலிக்கிள் வெடிப்பது என்ன நிலைன்னு பார்த்தீங்கன்னா அண்டம் விடுபடும் நிலை, மூணாவது ஸ்டேஜ். இது வந்து பதினாலாவது நாள் வந்து நடக்கும். இது வந்து பெண்களுடைய மாதவிடாய் சுழற்சியுடைய பதினாலாவது நாளில் நடக்கும் அண்டம் விடுபடும் நிலை. கிராஃபியன் பாலிக்கிள் வெடிச்சு அண்டம் வந்து வெளியே வந்துடும். இதான் மூணாவது ஸ்டேஜ். ஏற்கனவே படம் வந்து காமிச்சிருந்தேன். இதான் அண்டம்னு வச்சுக்கோங்க. இதை சுற்றி வந்து என்னது இருக்கும்? கிரானுலோசா செல்கள், அதால் உருவாக்கப்பட்ட ஒரு முதல் நிலை பாலிக்கல் வந்து இருக்கும். அதுதான் பின்னாடி வந்து கிராஃபியன் பாலிக்கலாக வளர்ச்சி அடையும். ஸோ கிராஃபியன் பாலிக்கலாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு அந்த கிராஃபியன் பாலிக்கல் பதினாலாவது நாள் வெடிச்சு உள்ளே உள்ள அண்டம் பார்த்திங்கன்னா வெளியே போயிடும். ஸோ அந்த வெளியே போனதுக்கப்புறம் அந்த கிராஃபியன் பாலிக்கல் பார்த்திங்கன்னா கார்பஸ் லூட்டியஸாக வளர்ச்சி அடைஞ்சிடும். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், லூட்டினைசிங் ஹார்மோனை உற்பத்தி செய்வது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ லூட்டினைசிங் ஹார்மோனை உற்பத்தி செய்வது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி. ஸோ ஏற்கனவே பதினாறாவது பாடம் நினைக்கிறேன் டென்த் சயின்ஸில் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அந்த பாடத்திலேயே இந்த கொஸ்டினை சொல்லியிருப்பேன். ஸோ பிட்யூட்ரி சுரப்பி இருக்குல்ல, நாளமில்லா சுரப்பியுடைய கேப்டன்னு சொல்லலாம். ஸோ நாளமில்லா சுரப்பி இருக்குல்ல, அந்த நாளமில்லா சுரப்பி மன்றத்துடைய தலைவர்னு சொல்லலாம். எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய சுரப்பி பிட்யூட்ரி சுரப்பி. அதில் ரெண்டு கதுப்பு இருக்கும், முன்புற கதுப்பு பின்புற கதுப்புன்னு ரெண்டு கதுப்பு இருக்கும். ஸோ முன்புற கதுப்பு பார்த்தீங்கன்னா அடினோ ஹைப்போபைசிஸ், பின்புற கதுப்பு பார்த்தீங்கன்னா நியூரோ ஹைப்போபைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிட்யூட்ரி சுரப்புடைய முன்புற கதுப்பு அடினோ ஹைப்போபைசிஸ் இருக்குல்ல, அதில் உற்பத்தி ஆகக்கூடிய ஹார்மோன் தான் லூட்டினைசிங் ஹார்மோன். அப்போ லூட்டினைசிங் ஹார்மோனை உற்பத்தி செய்வது பிட்யூட்டரி சுரப்பி. இந்த லூட்டினைசிங் ஹார்மோன் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா இந்த மனிதருடைய இனப்பெருக்க ஹார்மோன் இருக்குல்ல, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்டிரான், இது எல்லாத்தையும் சுரக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஹார்மோன் தான் லூட்டினைசிங் ஹார்மோன். அப்போ லூட்டினைசிங் ஹார்மோன் வந்து இந்த இனப்பெருக்க ஹார்மோன் எல்லாமே உற்பத்தி பண்ணுது. அந்த லூட்டினைசிங் ஹார்மோனை உற்பத்தி பண்ணக்கூடிய சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பியில் இன்னும் டீப்பாக சொல்ல போனால் முன்புற கதுப்பு அடினோ ஹைப்போபைசிஸ், கொனட்டோட்ராஃபிக் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள ரெண்டு டைப் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா லூட்டினைசிங் ஹார்மோன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலிக்கிளை தூண்டும் ஹார்மோன். ஸோ பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன், லூட்டினைசிங் ஹார்மோன் ரெண்டுமே பிட்யூட்டரி சுரப்பியுடைய முன்புற கதுப்பில் தான் உற்பத்தி ஆகுது. இருபத்தாறாவது கொஸ்டின், பொதுவாக மனிதரில் கர்ப்ப காலம் டேஷ் நாட்கள் ஆகும். ஸோ பொதுவாக மனிதரில் கர்ப்ப காலம் வந்து எவ்வளோ நாள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது நாட்கள். ஸோ கர்ப்ப காலத்தில் கர்ப்பப்பை வந்து அதோடைய இயல்பு நிலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு மடங்கு வந்து விரியும் தன்மையுடையது.
இருபத்தி ஏழாவது கொஸ்டின், குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன் எது? ஸோ குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின் ஹார்மோன். ஸோ குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன் வந்து ஆக்சிடோசின் ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா பிட்யூட்டரி சுரப்புடைய பின்புற கதுப்பான நியூரோ ஹைப்போபைசிஸ் அங்கே தான் உற்பத்தி ஆகுது. ஸோ இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் தான் குழந்தை பிறக்கும்போது கற்பையை வந்து கர்ப்பப்பை இருக்குல்ல அதை வந்து சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிய செய்து குழந்தையை வந்து ஈஸியாக வெளியே வர்றதுக்கு உதவி புரியுது. அதே டைமில் பெண்களில் பால் சுரப்பி இருக்கலாம், பால் சுரப்பிலிருந்து பால் ஈஸியாக வெளியே வர்றதுக்கும் இந்த ஹார்மோன் தான் உதவி புரியுது. ஸோ ஆக்சிடோசின் ஹார்மோன் குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், ஆண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை அறுவை சிகிச்சை என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு வந்து நிரந்தரமாக கருத்தடை அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. ஸோ அதில் ஆண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை அறுவை சிகிச்சையின் பெயர் பார்த்தீங்கன்னா வாசக்டமின்னு சொல்லுவாங்க. ஸோ வாசக்டமினா ஆண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை அறுவை சிகிச்சை. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா விந்து நாளத்தை வந்து துண்டிச்சிருவாங்க. ஸோ இதுவே பெண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா டியூபெக்டமின்னு சொல்லுவாங்க. ஸோ டியூபெக்டமினா பெண்கள். இதில் வந்து பெண்களுடைய அண்ட நாளம் இருக்குல்ல அதை வந்து கட் பண்ணிடுவாங்க, துண்டிச்சிருவாங்க. ஸோ ஆண்களுக்குன்னா வாசக்டமி, பெண்களுக்குன்னா டியூபெக்டமி. ஸோ இதுவே மூணாவது நாலாவது இருக்குல்ல லிப்பிஸ்லோப் காப்பர்ட்டி, இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு செய்யக்கூடிய தற்காலிக கருத்தடை சிகிச்சைன்னு சொல்லலாம். இந்த ரெண்டும் வந்து ஒரு சாதனங்கள் தான். இதை வந்து பெண்களுடைய கர்ப்பப்பையில வந்து பொருத்திடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் தான் இது வந்து செயல்முறையில் இருக்கும். ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம்தான் இந்த ரெண்டு சாதனங்கள் இருக்குல்ல, ரெண்டு சாதனங்களும் கர்ப்பப்பையில் வந்து பொருத்தப்படும். மூணு வருஷம் வந்து கரு உருவாகாமல் இந்த சாதனம் மூலமாக நம்ம வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஸோ லிப்பிஸ்லூப் காப்பர்ட்டி ரெண்டும் பெண்களுக்கு பெண்களுடைய கருப்பையில் பொருத்தப்படக்கூடிய ஒரு தற்காலிக கருத்தடை சாதனம். மூணு வருஷம் வரை இது வந்து பவரில் இருக்கும். இருபத்தொன்பதாவது கொஸ்டின், தவறானதை தேர்வு செய். ஸோ ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை வந்து பார்க்கலாம். வரிசையாக பார்த்தீங்கன்னா தேசிய குடும்ப நலத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்திய அரசாங்கம் தேசிய குடும்ப நலத்திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இது மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மனிதர்களுக்கு வந்து ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு இருக்கலாம், அதோடைய அவசியத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது கரெக்டு தான். ரெண்டாவது பாருங்கள், மாதவிடாய் சுகாதார நாள். ஸோ சர்வதேச மாதவிடாய் சுகாதார நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. அப்போ நமக்கு இதான் சரியான விடை. ஸோ பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நாள் இருக்குல்ல, பெண்களுடைய மாதவிடாய் சுழற்சி இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், எப்படி வந்து அவங்கள சுகாதாரமாக பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சர்வதேச அளவில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருப்பாங்க.
ஸோ அந்த நாள் தான் மாதவிடாய் சுகாதார நாள்னு சொல்கிறாங்க. அது டேட்டு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ பெண்களுடைய மாதவிடாய் காலங்களில் எப்படி சுகாதாரமாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. மாதவிடாய் சுகாதார நாள் சர்வதேச அளவில் மே இருபத்தி எட்டு, பிப்ரவரி இருபத்தெட்டு கிடையாது, மே இருபத்தி எட்டு. அப்புறம் மூணு நாளும் கரெக்டு தான். நாப்கின்களுக்கு மானியம் வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்று, அது கரெக்டு. அப்புறம் ப்ரோலாக்டின், அது வந்து ஒரு ஹார்மோன் தான். அது வந்து முன் பிட்யூட்ரியில் சுரக்கப்படும் ஒரு ஹார்மோன். அப்போ முன் பிட்யூட்ரியில் சுரக்கப்படும் ஒரு ஹார்மோன் பார்த்தீங்கன்னா ப்ரோலாக்டின் ஹார்மோன். அதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா லாக்டோஜெனிக் ஹார்மோன் சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் எதுக்கு யூஸ் பண்ணுது? ஸோ இந்த ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா பெண்களில் பால் உற்பத்தி, அதை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஹார்மோன் தான் ப்ரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன். அப்புறம் கடைசி கொஸ்டின், கார்பஸ் லூட்டியத்தால் சுரக்கப்படும் ஹார்மோன் எது? ஸோ கார்பஸ் லூட்டியத்தால் சுரக்கப்படும் ஹார்மோன் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்டிரான். இப்போ பெண்களில் ரெண்டு ஹார்மோன் இருக்கா, இனப்பெருக்க ஹார்மோன். ஒன்று வந்து ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்டிரான். இந்த ரெண்டும் எப்படி வந்து சுரக்கப்படுதுன்னா, இப்போ இதான் அண்டன்னு வச்சுக்கோங்க. சுற்றி உள்ளது முதல்நிலை பாலிக்கலாக ஃபஸ்ட்டு கிரானுலோசா செல்கள். அதுக்கப்புறம் இது வந்து வளர்ச்சியடைந்து கிராஃபியன் பாலிக்கலாக உருவாகும். அப்படி உருவாகும் போது என்னாகும், அண்டம் வந்து வெடித்து வெளியே போயிடும். ஸோ அந்த சாரி அண்டம் கிடையாது, கிராஃபியன் பாலிக்கல் வந்து வெடித்து அண்டம் வந்து வெளியே போயிடும். அந்த கிராஃபியன் பாலிக்கல் இருக்குல்ல, அந்த கிராஃபியன் பாலிக்கலால் சுரக்கப்படும் ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரோஜன். அப்புறம் அண்டம் வெளியே போனதுக்கப்புறம் கிராஃபியன் பாலிக்கல் வந்து வெடித்து எம்டி ஆயிருமா, அதுக்கப்புறம் அந்த கிராஃபியன் பாலிக்கல் என்ன ஆகும்னா கார்பஸ் லுட்டியமாக வளர்ச்சி அடையும். ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் அண்டத்தை சூழ்ந்து கிரானுலோசா செல்கள் இருக்கும், அது வந்து முதல் நிலை பாலிக்கல். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிராஃபியன் பாலிக்கலாக வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது கார்பஸ் லுட்டியமாக வளர்ச்சி அடையும். ஸோ கிராஃபியன் பாலிக்கல் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை உற்பத்தி பண்ணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய கார்பஸ் லூட்டியம் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை உற்பத்தி பண்ணும். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.